கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கூட உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த அவருடைய பிரதான கிருபை இரக்கங்களுக்காக தேவனை துதிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட நாம் தியானிக்கும்படியாய் தெரிந்து கொண்ட வேத பகுதி அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். அப்போஸ்தலர் அதிகாரம் 13 வசனம் 36 நாம் வாசிக்கலாம். தாவீது தன் காலத்திலே தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்த பின்பு நித்திரை அடைந்து. பிரியமானவர்களே, இங்கே தாவீதை குறித்து வாசிக்கிறோம். தன் காலத்திலே தேவன் அவனிடத்திலே என்ன எதிர்பார்த்தாரோ அதை அவன் நிறைவேற்றினான் என்று நாம் இங்கே வாசிக்கிறோம். ஸோ நமக்கு ஒரு பிறப்புன்னு ஒன்று இருந்துச்சு, நிச்சயமாக இறப்பு மரணம்ங்கிற ஒன்று இருக்குது. ஒருவேளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முன்பாக வந்துட்டாங்கன்னு சொன்னால், நம்முடைய மரணத்துக்கு முன்பாக அவர் வந்துட்டாங்கன்னா, நாம் மரிக்காமலே நாம் அவரோட நித்திய நித்தியமாக பரலோக ராஜ்யத்திலே வாழும்படியான பெரிய ஒரு பாக்கியத்தை சிலாக்கியத்தை நாம் பெறுகிறோம். இது எப்படியோ ஒரு நாள் மரணம் மனிதன் ஒவ்வொருவருக்கும் நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில இந்த மனிதன் எதற்காக படைக்கப்பட்டானோ அந்த படைப்பின் நோக்கத்தை நிறைவேற்றினவனாக காணப்பட வேண்டும். அப்போ தேவன் தான் மனிதனை படைத்தார். படைத்த தேவன் மனிதனிடத்திலே சில எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கிறார். இந்த பூமியிலே அவன் வாழும் நாட்களிலே தேவனுக்காக எதையாகிலும் அவன் செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறவராக இருக்கிறார். அப்போ இந்த வேத பகுதியில் கூட நம்ம பார்த்தோம்னு சொன்னா, தாவீது தன் காலத்திலே தேவன் என்ன எதிர்பார்த்தாரோ அதை செய்தான் என்று வாசிக்கிறோம். தாவீது யாரு? ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிற ஒரு சிறுவன். அந்த வீட்டில் எல்லாரும் விட கடைசி நபர். ஏழையா பிறந்தாலும் இளையவனா பிறக்கக்கூடாது. ஏன் இளையவனா பிறந்தா என்ன கஷ்டங்கிறது தாவீதுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நான் கூட எங்கள் வீட்டில் நான் தான் கடைசி. ஸோ நம்ம ஒருவேளை அம்மா அப்பாவுடைய செல்லம் ரொம்ப இருக்கும் யோசேப்பை மாதிரி. ஆனால் சகோதரர்களால் நமக்கு அநேக நெருக்கங்கள் கஷ்டங்கள் இருக்கும். எங்கே நம்ம பார்க்குறோம், தாவீதும் கூட ஒரு எளியவன், இளையவன். ஆனால் ஒரு காரியம் என்ன அப்படின்னா, ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிற ஒருவனால் கூட தேவன் ஒரு சாட்சி கொடுக்கிறார். நம்ம அதே அதிகாரத்தில் நீங்கள் அப்போஸ்தலர் பார்த்தீங்கன்னா, தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்ட தேவன்.
என் விருப்பம் என்ன அதை அறிந்து அதை நிறைவேற்றினவன் என்று ஆண்டவர் இங்கே தாவீதை குறித்து சாட்சி கொடுக்கிறதை பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில தேவன் ரொம்ப ஒரு விசனப்பட்டு வேதனையோட சொன்ன ஒரு காரியம் என்ன தெரியுமா? சங்கீதம் 95ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்துல அப்படி வாசிக்கிறோம். வேதனையோட சொல்றார், இஸ்ரவேல் ஜனங்களை 40 வருஷம் வனாந்திரத்தில் வழிநடத்தின தேவன், அவருடைய பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே வெளிச்சங்காட்ட அக்னி ஸ்தம்பம், அவருடைய கால்கள் வீங்கவில்லை, அவருடைய பாதரட்சைகளுடைய வாறு அருந்து போகலை, அவருடைய வஸ்திரம் பழசாகலை. அவங்க வானத்தின் மன்னாவினால போஷித்தார். தூதர்களின் அப்பத்தை மனிதன் சாப்பிட்டான். ஒரு எகிப்தியன் அவங்கள அழிக்க முடியல, ஒரு அம்மோனியரோ மோவாபியரோ சுற்றிலும் உள்ள ஒவ்வொரு ஜனங்களும் அவங்களுக்கு விரோதமாக எழும்பாதபடிக்கு தேவனுடைய பலத்த பயங்கரமான பாதுகாப்பு காணப்பட்டுச்சு. ஆனால் அந்த ஜனங்களை குறித்து கர்த்தர் என்ன சொன்னார் தெரியுமா? சங்கீதம் 95:10 நம்ம வாசிக்கலாமா? 40 வருஷம் அவங்களோட ஆண்டவர் மல்லு கட்டிட்டு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? 95ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம், 40 வருஷமாய் நான் அந்த சந்ததியை அரோசித்து அவர்கள் வழுவி போகிற இருதயமுள்ள ஜனம் என்றும் என்னுடைய வழிகளை அறியாதவர்கள் என்றும் சொல்லி என்னுடைய இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன். ஆண்டவர் 40 வருஷம் அந்த ஜனங்களோட பல விதங்களில் அவர் பொறுமையாக அவர் டீல் பண்ணார். ஆனால் அவர் சொன்ன காரியம் தெரியுமா? நான் யார் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல, நான் என்ன விரும்புகிறேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியலை. வாசிக்கிறோம், என்னுடைய வழிகளை அறியாதவர்கள், வழுவி போகிற இருதயம். ஒரே வீட்டில் கணவன் மனைவி இருப்பாங்க. கணவனுக்கு என்ன டேஸ்ட்டாக பிடிக்கும்னு சொல்லி எந்த மனைவி அறிஞ்சிருக்கிறாங்களோ அந்த வீடு தான் சக்ஸஸ். கணவனுக்கு எந்த கலர் பிடிக்கும், மனைவிக்கு என்ன கலர் பிடிக்கும், ஸோ இந்த மாதிரி ஒருவருடைய அந்த விருப்பு வெறுப்புகளை அறிஞ்சு வச்சுருக்கணும். அதுதான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் குடும்ப லைஃபு. ஸோ குடும்ப வாழ்க்கை சக்ஸஸாக போகணும்னு சொன்னால் இவ்விதமான ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் சண்டை இருக்காது. எனக்கு சீனி போடக்கூடாதுன்னு தெரியக்கூடாதா, சோறு குழையக்கூடாதுன்னு தெரியக்கூடாதா, எனக்கு இந்த கலர் சேலை பிடிக்குன்னு கூட உங்களுக்கு, எந்த கலர் பிடிக்குன்னு கூட உங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் இன்றைக்கி பல குழப்பங்கள். தேவனும் கூட சொல்கிறார், 40 வருஷங்க அந்த ஜனங்களோட கூட தான் நான் பிரயாணப்பட்டேன். ஆனால் நான் என்ன விரும்புகிறேன்னு அவங்க கடைசி வரைக்கும் புரிஞ்சிக்கவே இல்லைங்க. அவருடைய இருதயம் என் மேலே இல்லைங்க, அன்பு என் மேலே இல்லை. அவர்கள் வழுவி போகிற இருதயம், என்னுடைய வழிகளை அறியாதவர்கள், எனக்கு அவங்க மேலே கோபந்தான் வருது, என்னுடைய இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பது இல்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன். அப்போ தேவன் யார், என்ன விரும்புகிறார் என்பதை ஒரு மனிதன் அறிந்திருக்க வேண்டும். அதை தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் நிறைவேற்றுகிறவனாக காணப்பட வேண்டும். தேவன் அதை எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். இங்க பார்க்கிறோம், தாவீதை சாட்சி கொடுக்கிறார், என் இருதயத்துக்கு ஏற்றவன்.
இன்னைக்கு உங்களை குறித்து கர்த்தர் என்ன சாட்சி கொடுப்பார்? என் இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னு சொல்லுவாரா? என் சித்தத்தெல்லாம் நான் என்ன விரும்புகிறேனோ அதையெல்லாம் செய்வேன் என்று சொல்லி அவன் தேவனால் நற்சாட்சி பெற்றது போல நீங்கள் தேவனுடைய நற்சாட்சியை பெறுகிறதற்கு ஏதுவான ஒரு வாஞ்சியோட, ஒரு விருப்பத்தோட, ஒரு அர்ப்பணிப்போட உங்களுடைய வாழ்க்கை தேவனை அன்பு கூறுகிற ஒரு வாழ்க்கையாக இருக்குதா? தேவன் நம்மளை நேசித்தார். தேவன் நம்மை விதமாய் அன்பு கூர்ந்தார். ஆண்டவர் நம்ம மேல அவளை அன்பினால தன்னுடைய குமாரனையே சிலுவையில பலியாக கொடுத்தார். அந்த அன்பை ருசித்த நாம அவரை எவ்வளவு நேசிக்கிறோம், அவர் மேல எவ்வளவு அன்பா இருக்கிறோங்கிறது தான் அங்கே ஆண்டவருடைய வார்த்தை. ஸோ தேவனை நாம் விருப்பப்படுத்தணும்னு சொன்னால், தேவனை நம்ம சந்தோஷப்படுத்தணும் அல்லது தேவன் மேலே நம்ம வச்சிருக்கிற அன்பை நம்ம வெளிப்படுத்தணும்னு சொன்னால் முதலாவது நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? ஸோ யோவான் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் கர்த்தர் சொல்றார். யோவான் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், ஒருவன் என்னில் அன்பா இருந்தால் என் வசனத்தை கை கொள்ளுவான், என் கற்பனைகளை கை கொள்வான். அப்போ தேவன் மேலே உண்மையான ஒரு அன்பு நம்முடைய வாழ்க்கையில் இருக்குன்னா இந்த வேதத்தை நேசிப்போம், இந்த வேதத்தை வாசிப்போம், இதன்படி நம்ம நடப்பதற்கு ரொம்ப கவனமாக ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்போம் இல்லையா? உண்மையிலே ஆண்டவர் மேலே உள்ள அன்பின்படி இந்த சின்ன சின்ன வார்த்தைகள், சின்ன சின்ன வசனங்கள், சின்ன சின்ன கற்பனைகள், அதில் கூட நாம் மிக கவனமாய் மிக ஒரு அதை கை கொள்வதற்கு நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்போம். அதுதான் நம் தேவனை உண்மையாக நேசிக்கிறோம். அப்போ தேவனை நம்ம உண்மையாக நேசித்தால் தேவனுடைய வசனத்தின்படி வாழ்வோம். பைபிள்லாம் படிப்போம், நல்ல ஜெபம் பண்ணுவோம். வாழ்க்கை முறை வசனத்துக்கும் நமக்கும் ஒத்ததா இல்லைன்னு சொன்னால் பாருங்க, பக்கத்தில் ஒருத்தர் போஸ்ட் ஆஃபீஸில் நின்று கொண்டிருந்தார். அவர் டேன் வந்துச்சு, பின்னால் ஒருத்தர் பாவம் என்ன அவசரமாக தெரில, சார் நான் கொடுக்கட்டுமான்னு சொல்லி கேட்டார். ஏங்க நான் எவ்வளோ நேரமாக நின்றுக்கிட்டு இருக்கிறேன், நான் கொடுத்த பிறகு தான் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சிட்டார், உள்ளே கொடுத்துட்டார். அவர் அமைதியாக. ஆனால் அவர் சேட்டில் ஒரு பேட்ஜ் கட்டியிருக்கிறார், இயேசுவின் ரத்தம் ஜெயம் அப்படின்னு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சார். ஒரு நிமிஷம், உன்னிடத்துல கேட்கிறவனுக்கு முகம் கோணாதே, அவ்வளவுதான், சிம்பிளா. உன்னிடத்துல கேட்கிறவனுக்கு முகம் கோணாதே. ஒரு சின்ன வார்த்தை. அவரை குறை சொல்றதுக்காக நான் இதை சொல்லலை, நான் ரொம்ப கரெக்டாக இருக்கேன்னு சொல்றதுக்காக இதை சொல்லலை. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையில சின்ன சின்ன காரியங்களிலே கூட நாம் பொறுமை உள்ளவர்களாக, அன்புள்ளவர்களாக, நாம் நிச்சயமா நாம் தேவனுடைய அந்த தெய்வீக அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக காணும். வசனத்தை கை கொள்ளுவான். வசனம் தெரியும், நல்ல வசனம் தெரியும். என்னை விட இந்த வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க நீங்கள் அதிகமான வசனத்தில் ரொம்ப தேர்ந்தவங்களா இருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆனால் கை கொள்ளுவான். ஒருவன் என்னிடத்தில் அன்பாக இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுவான், வசனத்தை கை கொள்ளுவான்.
ரெண்டாவது, ஆண்டவரிடத்துல நம்ம உண்மையான ஒரு அன்பை நம்ம வெளிப்படுத்தும் பொழுது அவருடைய இருதய விருப்பம் என்னங்கிறத நம்ம நிறைவேற்றோம். கெத்செமனே தோட்டத்தில் அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சிலுவையின் பாடு மரணங்களை நினச்சி பார்க்குறார். பிதாவாகிய தேவனை விட்டு பிரியணுமே, பாவத்தின் முழு சாபமும் தன்மேல சுமத்தப்படுமே, அப்போ அதெல்லாம் நினச்சி பார்க்குறார். தேவன் நம்மளை கைவிடுகிற நிலைமை வருமே, பிதாவே இந்த பாத்திரம் நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆகக்கூடாது. ஆண்டவருடைய சித்தத்தை பாருங்க இந்த இடத்துல அது கஷ்டமா இருந்தாலும் கடினமா இருந்தாலும் அது ரொம்ப ஒரு போராட்டமானதாக, அது மிக ஒரு வேதனையானதாக, அது அந்த தேவனுடைய சமூகம் பிரிக்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலை அவர் வாஞ்சித்தாலும் கூட, என் சித்தம் இல்லை உங்க சித்தம். ரொம்ப ஒரு கிறிஸ்து ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு ஒரு அருமையான முன்மாதிரியாக அவர் இருக்கிறதை பார்க்கிறோம். பாருங்க, தாவீதை குறித்து கர்த்தர் சொல்லும் பொழுது ஒரு காரியம் சொல்றாரு, என் இருதயத்தில் உள்ளதெல்லாம் செய்வான் என்று சொல்லி. 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். இன்னும் என் தேவனுடைய ஆலயத்தின் மேல் நான் வைத்திருக்கிற வாஞ்சையினால் பரிசுத்த ஆலயத்துக்காக நான் சவதரித்த அனைத்தையும் தவிர எனக்கு சொந்தமான பொன்னையும் வெள்ளியையும் என் தேவனுடைய ஆலயத்துக்கென்று கொடுக்கிறேன். தாவீதை குறித்து பார்க்கிறோம், தேவனுடைய ஆலயத்தை கட்டணும்னு சொல்லி அவனுக்குள்ள அவ்வளோ வாஞ்ச. ஆனா ஆண்டவர் சொன்னார், எப்பா நீ மிகுதியா ரத்தம் சிந்திட்ட, நீ கட்ட வேண்டாம், உன்னுடைய குமாரன் பத்சேபாள் இடத்துல பிறந்த அந்த சாலமோன் தான் அந்த ஆலயத்தை கட்டுவான்னு சொல்லி தேவன் சாலமோனுக்கு அந்த பொறுப்பு கொடுத்துட்டார். ஸோ நம்ம கட்ட போகிறதில்ல, நம்ம காலத்தில் அது நடக்க போகிறதில்லன்னு சொல்லி அவர் அமைதியாக இருக்கல. தனக்கு பின்னாலே தன்னுடைய குமாரன் அந்த ஆலயத்தை கட்ட போகிறான் என்று அறிந்த உடனே அவர் என்ன செய்கிறார், அதற்கு தேவையான பொருட்களை அவர் சவதரிக்கிறார், சேகரிக்கிறார். அங்கே பொன்னையும் வைரத்தையும் ரத்தனத்தையும் வெள்ளியையும் வெண்கலத்தையும் இரும்பையும் மரங்களையும் கடற்கரை மணலை போல அவன் குவிக்கிறத பார்க்குறோம். பாருங்க, அந்த 3ஆம் வசனத்தில் ஒரு வார்த்தை இருக்குது, என்ன தெரியுமா? என் இரு தேவனுடைய ஆலயத்தின் மேலே நான் வைத்திருக்கிற வாஞ்சை, அந்த இருதயத்தில் அவன் வச்சிருக்கிற வாஞ்சை, ஆண்டவர் மேலே வச்சிருக்கிற வாஞ்சையினாலே எனக்கு உண்டான பொண்ணு வெள்ளி எல்லாவற்றையும் கொடுக்கறத பார்க்குறோம். வாட்ச்மேன் சொன்னார், என்ன தெரியுமா? எனக்கென்று எதுவும் வேண்டாம், என் தேவனுக்கென்று எல்லாம் வேண்டும், தேவனுக்காக, தேவனுக்காக எல்லாம் வேண்டும், ஆண்டவருக்காக பூரணமாக தன்னை ஒப்பு கொடுக்கிற அர்ப்பணிக்கிற அந்த அருமையான ஒரு தேவ இருதயத்தை, ஒரு நல்ல வாஞ்சியுள்ள இருதயத்தை, தேவபக்தி உள்ள ஒரு இருதயத்தை தாவீதினிடத்திலே பார்க்கிறோம். ஒரு முறை ஒரு போதகர் என்கிட்ட இப்படி சொன்னார். ஒரு வீட்டுக்கு அந்த போதகர் ஜெபம் பண்ண போயிருக்கிறார். அவங்க அன்னைக்கு தான் அந்த ஒரு புதுசாக சொந்தமாக ஒரு வீடு முடிச்சிருக்கிறாங்க. வீடு முடிக்கிறதுங்கிறது சொந்தமாக பெரிய விஷயம். ஸோ வந்து ஜெபம் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஜெபம் பண்ணுறதுக்கு போயிருக்கிறார். அப்போ ஜெபம் பண்ண அந்த போதகர் போயிருக்கிறார். அங்கே வீட்டில் எதிர்பார்த்து இருந்திருக்கிறாங்க, வாங்கன்னு சொல்லி வரவேற்று ஜெபம் பண்ணார். இப்போ ஜெபம் பண்ணி முடித்த உடனே, ஐயோ இந்த ஊழியக்காரர் வந்திருக்கிறாரே, இப்போ எப்படி வெறும் வெளியே வெறுமையாக அனுப்பேன்னு சொல்லி அங்கே அவங்களுக்குள்ளே ஒருத்தர் கொடுங்கன்னு சொல்ல, ஒருத்தர் காணிக்க கொடுக்க வேண்டான்னு சொல்ல, இவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சான். எவ்வளோ பெரிய ஒரு காரியத்தை, ஆசீர்வாதத்தை தங்களுடைய வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கிறாங்க. ஒரு காணிக்கை கொடுக்கறதுக்கு இவருடைய இருதயத்தில் ஒரு நன்றியுள்ள இருதயத்தை பார்க்க முடியல. அவங்களுக்குள்ள குழப்பம், ஒருத்தர் கொடுங்க, அவங்க ஒருத்தர் அங்கே அப்படியே அவங்க கண் அசைவில் முக பாவனையில், ஏன்னா இவர் அங்கே இருக்கிறார். சார் ரொம்ப கஷ்டமா, ஒருவேளை அவங்க கொடுத்துருந்தா கூட நான் வாங்கியிருக்க மாட்டேன் சார்னே. ஏனென்றால் அவங்க உற்சாகமாக கொடுக்கல, மனப்பூர்வமாக கொடுக்கல. ஏன்னா ஒருத்தர் கொடுக்கணும்னு உற்சாகமாக சொல்கிறாங்க, இன்னொருத்தர் வேண்டாம் வேண்டாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம், சும்மா அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இன்னொருத்தர் அதை தடை செய்கிறத பார்க்க முடியுதுன்னு சொன்னார். நீங்கள் தாவீதுடைய இருதயம் எப்படி இருக்கு பாருங்க. நான் யாரு? நான் ஒரு ஆடுகளின் பின்னாக அலைந்தவன், எல்லாராலும் மறக்கப்பட்டவன், எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவன், அற்பமாய் எண்ணப்பட்டவன். ஆனால் என்ன தேவன் எவ்வளோ மேன்மையாக வச்சார். அந்த இருதயத்தின் வாஞ்சை. அவன் பாருங்க, கேதுரு மரமுள்ள ஒரு நல்ல அரண்மனையில் நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம், அருமையான அரண்மனை வீடு. ஐயோ தேவனுடைய பெட்டி திரைகளின் நடுவே இருக்குதே, கீழே என்னது தளம், வெறும் மண்ணு தான், சாதாரண மண் தரை, சுத்திலும் துணி பலகை. ஐயோ தேவனுடைய வீடு எவ்வளோ மேன்மையா இருக்கணும், என்னுடைய வீட்டை விட தேவனுடைய வீடு மேலா இருக்க வேண்டும், என்னுடைய வீட்டை விட தேவனுடைய வீடு வாஞ்சியா இருக்க வேண்டும். அந்த வாஞ்சை பாருங்க, அவன் சொல்றான், நான் சவதரித்த பொன்னையும் வெள்ளியையும் நான் கர்த்தருக்கென்று படைக்கிறேன். தாவீதுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், உற்சாகம் மனப்பூர்வமாக இன்னும் எதனாலும் அவன் செய்யறதுக்கு ஆயத்தமா இருக்கிறத பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை இப்படி கொடுக்கிற பிள்ளைகளுக்காக நான் தேவனை துதிக்கிறேன். தேவனுடைய ஊழியங்களுக்காக, தேவனை வாஞ்சிக்கிற அந்த ஆண்டுடைய அந்த வட இந்தியாக்களுடைய மிஷினரிகள் ஊழியங்கள், இப்படி பல தேவனுடைய ஊழியங்களை தாங்குகிற அருமையான பிள்ளைகளுக்காக நான் தேவனை துதிக்கிறேன். நன்றியுள்ள இருதயத்தை பார்க்கிறோம். பணம் தான் பிரதானம்னு சொல்லி தேவன் சொல்றாரு, ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்தை அதன் மேல் வைக்காதே. அங்கே ஜீவனுள்ள தேவன் மேலதான் நம்ம சார்ந்து கொள்ளணும், அவர் மேலதான் நம்முடைய நம்பிக்கையை வைக்கணும். நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல நம்முடைய நம்பிக்கையை வச்சிடக்கூடாது. கடைசி காலங்கள் அநேகர் வேதனைப்படுறாங்க. நல்ல சம்பாத்தியம் பண்ணிட்டாங்க, நிறைய பணங்கள், சொத்து சுகங்கள், நிறைய நகை புலங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் குடும்பத்தில் சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை.
எனக்கு அருமையானவர்களே, தேவன் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறாரோ அதை நாம் செய்கிறவர்களாக இருக்கு. அதுக்கு என்ன தெரியுமா வேணும்? வாஞ்சை. அந்த வாஞ்சை 2 காசு போட்ட வேலை விதவைய கர்த்தர் கனம் பண்ணார். எல்லாரையும் விட அதிகமாய் கொடுத்தாள் என்று ஆண்டவர் சொல்றார். அப்போ அந்த வாஞ்சை தேவனுக்காக. நெகேமியா புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தில் நீங்கள் ஒவ்வொரு வசனத்தையும் பார்த்தீங்கன்னா, நெகேமியாவோட வேலை என்னன்னா அலங்கத்தை கட்டுறது, அதாவது காம்பவுண்ட் வால். அந்த எருசலேமை சுற்றிலும் வந்து பாதுகாப்பு சுவர்களை எழுப்பணும். அதுதான் ஆண்டவர் நெகேமியாவுக்கு கொடுத்த தரிசனம். அதற்காக அவன் ஜெபித்தான். அவன் எழும்பி புறப்பட்டு வந்து பிரயாசப்பட்டான். அவன் சொல்றான், ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பகுதியில் செய்யுங்க. அவர்கள் எழுந்து கட்டினான். 3ஆம் அதிகாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கட்டினான், அவன் கட்டினான், அவர்கள் கட்டினார்கள். ஆனால் அங்கே ஒரு வசனம் எப்படி இருக்கு தெரியுமா? நெகேமியா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வேதனையான ஒரு காரியத்தையும் கூட ஆண்டவர் பதிவு பண்ணியிருக்கிறார். வாசிக்கலாம். நெகேமியா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அவர்கள் அருகே தெக்கோவா ஊரார் பழுது பார்த்து கட்டினார்கள். அவர்களுடைய பிரபுக்களோ தங்கள் ஆண்டவருடைய வேலைக்கு தங்கள் கழுத்தை கொடுக்கவில்லை. தங்கள் ஆண்டவருடைய வேலைக்கு. சரி, இந்த பூமியில தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற வேலை ஒவ்வொரு காலகட்டத்திலும் கர்த்தர் ஒவ்வொரு ஊழியங்களை ஒவ்வொரு பொறுப்புகளை செய்தார். சுவிசேஷம் அறிவிக்கிற ஊழியம் இந்த நாட்களில் நடந்து கொண்டிருக்கு. அந்த நாட்களில் நெகேமியா காலத்தில் எது ஆண்டோடைய வேலை, எது ஆண்டுடைய ஊழியம்? அந்த அலங்கத்தை கட்டுறது தான். அந்த தரிசனம் நெகேமியாவுக்கு இருந்துச்சு. அதை மற்றவர்களுக்கு அவன் கொண்டு போனான். அதை கேட்டு கீழ்ப்படிந்து ஒவ்வொருத்தரும் கட்டினான், அவன் கட்டினான், அவன் பழுது பார்த்து கட்டினான், எல்லாம். ஆனால் தெக்கோவா ஒரு சொல்லப்பட்டிருக்கு, அந்த பிரபுக்கள் ஆண்டவருடைய வேலைக்கு தங்கள் கழுத்தை கொடுக்கவில்லை. எவ்வளோ ஒரு வேதனையான காரியம் பாருங்க. அப்போ கர்த்தர் அதை பதிவு பண்ணி வச்சிருக்கிறாருன்னா அது அவருக்கு எவ்வளோ ஒரு வேதனையா இருக்குது. தாவீதை பதிவு பண்ணி வச்சிருக்கிறாரு, என் இருதயத்தின்படியெல்லாம் செய்தான், என் சித்தத்தை செய்தான். இப்போ இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய காலகட்டத்தில் நம்மளை குறித்து தேவன் வைத்திருக்கிற திட்டம் என்ன, தேவன் வைத்திருக்கிற நோக்கம் என்ன, அல்லது தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்பு என்ன, அதை நாம் நிறைவேற்ற வாஞ்சி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஜெபிக்கணும். ஆண்டவரே, இந்த நாட்களில் உங்களுடைய இருதயத்தின் வாஞ்சியை அன்றே நிறைவேற்றுகிற ஒரு வாஞ்சி உள்ள இருதயத்தை நீர் எனக்கு தாருங்க தாவே என்று நாம் ஜெபிக்க வேண்டும். தெக்கோவா பிரபுக்கள் ஒரு நாள் போய் நிற்பாங்க. பரலோகத்தில் நியாய தீர்ப்புக்காக போய் நிற்கும் பொழுது எவ்வளவு பயங்கரமான நிலைமை அவங்களுடைய. இது ஆண்டோடைய வேலை நம்ம நினைக்காம போயிட்டோமே, ஐயோ இவ்வளோ புத்தீனமாக இருந்துட்டோமே, நம்ம கையில் ஆண்டவர் நம்மளை பிரபுக்களாக வச்சிருந்தாரே, நல்ல ஒரு பதவி, நல்ல ஒரு பொருள், ஏகப்பட்ட பணபலங்கள்லாம் இருந்துச்சே. ஆனால் இது ஏதோ நெகேமியா மேலே உள்ள கோபத்தில், அல்லது பக்கத்து வீட்டுக்காரன் மேலே உள்ள கோபத்தில், அல்லது அந்த ஊழியக்காரன் மேலே உள்ள கோபத்தில், இது யார் யா இந்த நெகேமியா வந்து நம்ம மேலே அதிகாரம் செலுத்திட்டு இருக்கிறான், இவன் சொன்னதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லி பெருமையாக இருந்துட்டோமே, இன்னைக்கு சிரமப்படுகிற வேலையாக போச்சேன்னு சொல்லி தேவன் எவ்வளவு பயங்கரமான ஒரு அன்னைக்கு இந்த தேவனுக்கு முன்பாக இந்த பிரபுக்கள் எவ்வளோ ஒரு பயங்கரமான வேதனை அடைகிறவங்களா, மன உளைச்சல் அடைகிறவங்களா இருப்பாங்க. நினைக்கலையே ஆண்டவரே, நான் இப்படி நினைக்கலையா, இது உங்கள் வேலைன்னு எனக்கு தெரியாமல் போச்சுதே. பாருங்க, அவன் கட்டினா இல்லை, உன் பக்கத்து வீட்டுக்காரன் கட்டினா இல்லை, ஏற்று உன் ஊரில் உள்ள ஒவ்வொரு ஜனங்களும் எழும்பி கட்டினாங்கல்ல, சாதாரண ஜனங்கள் கட்டினாங்கப்பா, நீ வந்து கடினமாக இருந்துட்டியப்பா. கர்த்தர் எவ்வளோ வேதனையோடு சொல்லுவார் இந்த நாட்களில். தேவன் நம்மளை பார்த்து அப்படி சொல்லிடக்கூடாது. ஆண்டவரே, என்னுடைய நான் வீணா ஓடினதும் நான் வீணா பிரயாசப்பட்டதும் இல்லை என்கின்ற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளிலே எனக்கு உண்டாக வேண்டும் என்று பிலிப்பியர்கள் நிருபத்திலே பவுல் எழுதுகிறார். நான் வீணாக ஓடினேன், வீணாக பிரயாசப்பட்டேன் என்கின்ற மகிழ்ச்சி, ஆண்டவருக்காக உண்மையா ஓடினேன், உண்மையா பிரயாசப்பட்டேங்கிற மகிழ்ச்சி எனக்கு அந்த பரலோகத்தை தேவனை சந்திக்கிற நாளில் எனக்கு வரணும். அதுதான் பவுலுடைய வாஞ்சை. நான் பாருங்க, 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரத்தில் சொல்றாரு, அங்கே ஆகாயத்தை அடிக்கிறத போல நான் சிலம்பம் பண்ண மாட்டேன், மற்றவர்களுக்கு பிரசங்கிக்கிற நான் ஆகாதவனாய் போகாதபடிக்கு என்னை நானே ஒடுக்குகிறேன். கர்த்ததாமே கவனமாக நம்ம ஓட, ஜாக்கிரதையாக ஓட, நம்ம தெளிந்த புத்தியோட ஓட, நாம் தேவனுடைய திட்டத்தை, ஆண்டவரே நாங்கள் என்ன செய்யணும், என்ன செய்ய சித்தமாக இருக்கீங்க, என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீங்க, நம்ம ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி உம்முடைய வழிநடத்தல், ஆண்டவரே நான் வீணாக ஓடினதாக இருந்திருக்கும், என் வயசு இத்தனை வயசு முடிஞ்சிட்டு, நான் என்ன ஒரு நாள் உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கும் பொழுது நீங்கள் என்ன குறித்து என்ன எழுதி வச்சிருக்கீங்க? நல்லது, உண்மையும் உத்தமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தாப்பா, உன் இடத்துல எந்த காம்பவுண்ட் வாலை கட்டணும்னு சொன்னேன்னு அதை நீ செஞ்சப்பா, நிஜமானின் சந்தோஷத்துக்குள்ளே பிரவேசி. பாருங்க, அந்த ஒவ்வொருத்தரும் நினைச்சிருக்க மாட்டாங்க அவங்களுக்கு எவ்வளோ பாராட்டு, பரிசு, வெகுமதிகள். நம்ம பகுதியில் நான் என்ன செய்யணுமோ அதை நான் செய்கிறவனாய் காணப்பட வேண்டும். என் பகுதியில் பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்தது உண்டு. ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தா கூட பலன் உண்டாம். வாசிக்கிறோம், அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அறியாமல் தேவதூதரை கூட உபசரித்தது உண்டு. ஸோ தேவன் நமக்கு சில வேளைகளில் எப்படி எந்த மாதிரி தெரியல, ஆனால் ஆண்டவரிடத்துல நம்ம ரொம்ப ஒரு அறியாமல் ஆண்டுடைய சித்தத்தை செஞ்சாங்க. அறியாமல் தேவன் அனுப்பின அந்த தூதர்களை ஏற்றுக்கொண்டாங்க, உபசரிச்சாங்க. இது ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமுடைய பழைய காரியங்கள் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில தேவனே தேவனே நாங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யணும் ஆண்டவரே, உங்களுடைய விருப்பம் என்னப்பா, நீங்கள் என்ன எதிர்பார்க்கீங்கப்பா, அதை நான் செய்யணும் ஆண்டவரே, அதை நான் நிறைவேற்றணும், எனக்கு ஞானம் தாரும், என்னை கரம் பிடிச்சு நடத்தும், என்னுடைய இருதயம், என்னுடைய வாஞ்சை அதாக இருக்கட்டும், என்னுடைய பலன் அதாக இருக்கட்டும், என்னுடைய நேரம் ஆண்டவரே, என்னுடைய தாளந்தெல்லாம் அதற்காகவே செலவழிக்கப்படட்டும் ஆண்டவரே.
பாருங்க, நோவா தன் காலத்திலே எச்சரிப்பை பெற்ற பொழுது கீழ்ப்படிந்தான் என்று வாசிக்கிறோம். எல்லாருக்கும் அந்த எச்சரிப்பு கொடுக்கப்பட்டுச்சு, ஆனால் நோவா தான் கீழ்ப்படிந்தான். ஸோ நோவா கீழ்ப்படிந்து அவன் பேழையை ஆயத்தம் பண்ணா ஜலப்பிரளயத்தினாலே காக்கப்பட்டான். ஜலப்பிரளயத்தினாலே காக்கப்பட்டதுடைய காரணம் என்ன? நோவாவுடைய கீழ்ப்படிதல். தேவ பக்தி உள்ளவனாக இருந்தான், பயபக்தி இருந்து தேவனுடைய வார்த்தைக்கு நடுங்குனான். அவன் நடுங்கி அந்த கப்பலை அவன் செய்யலை, அந்த பேழையை அவன் செய்யலைன்னு சொன்னா அவன் கீழ்ப்படியாதவர்களோட அவனும் அவன் குடும்பமும் அழிஞ்சு போயிருப்பாங்க. சில அது கஷ்டம்தான், அது ரொம்ப கரை செலுத்துகிற ஒரு காரியம்தான். ஆனாலும் கூட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் கீழ்ப்படியாதவர்களோட சேதமாகாதிருந்தான். ஏன் தெரியுமா? அவன் கீழ்ப்படிந்தான். கீழ்ப்படியாதவர்களோட சேதமாகாமல் நோவா அந்த காணப்பட்டதுக்கு காரணம் அந்த எச்சரிப்பை ஏற்றுக்கொண்டான். அவன் தேவனுடைய சித்தத்தை செய்தான். அங்கே நாம் என்ன வாசிக்கிறோம்? ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் செய்து முடித்தான். பார்த்தீங்களா? தேவன் என்ன விரும்பினாரோ, என்ன எதிர்பார்த்தாரோ அதை தன்னுடைய வாழ்க்கையில நிறைவேற்றின ஒரு நோவாவை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அந்த ஜனங்கள் கீழ்ப்படியாத ஜனங்கள், முரட்டாட்டமான ஜனங்கள், புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து வாரிக்கொண்டு போக மட்டும் உணராதிருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட பரிதாபமான ஒரு காலகட்டத்தில் அவன் எவ்வளோ ஒரு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு மனிதனாக இருந்தான் பாருங்க. அவனுடைய வாழ்க்கையில அவன் தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் செய்து முடித்தான். எவ்வளோ ஒரு அவனை குறித்து எபிரேயரில் என்ன வாசிக்கிறோம்? எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். இந்த நாட்களில் நாம் தேவனுடைய திட்டத்தை செய்கிறவங்களா இருந்தோம், அது நம்முடைய குடும்பத்துக்கும் பாதுகாப்பு, நம்முடைய சந்ததி சந்ததிக்கும் அது பாதுகாப்பு, அது ஆசீர்வாதம், அது தேவனையும் சந்தோஷப்படுத்துது, நமக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்குது. கர்த்தர் தாம் இந்த நாட்கள் இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் அவருடைய சித்தத்தை உங்களுடைய வாழ்க்கையை நிறைவேற்றுகிற ஒரு ஜனங்களாய் நிலைநிறுத்துவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோமா? நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை கேட்டு ஒவ்வொருவரையும் நீர் அனல் மூட்டும் ஆண்டவரே. உம்முடைய சித்தம் என்னன்னு கேட்டு தங்களுடைய காலத்தில் அதை அவர்கள் நிறைவேற்ற ஆண்டவரே நீர் உதவி செய்யும். உம்முடைய நல்ல நாமத்தை மையப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் நேரம் ஒதுக்கி தேவனுடைய வார்த்தையை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். எங்கள் யூடியூப்பிலே Rajkumar Thangamani என்று ஆங்கிலத்திலே டைப் செய்வீர்களானால் நீங்கள் இன்னும் அநேக செய்திகளை நீங்கள் கேட்கலாம். கேளுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். நாம் மறுமுறை சந்திக்கும் வரைக்கும் தேவனுடைய அளவில்லாத கிருபை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.